வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். புத்தாண்டு பலன்கள். புது வருஷம் நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா கூட, ஆங்கில புத்தாண்டு ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய வைபவமும் இருந்துதான் வருகிறது இந்தியா பூரா. அதில் பார்த்தீங்கன்னா 1/1/2026 அன்று இன்னைக்கு இப்படியே கிளம்புற 12 மணிக்கு மேலே பிறந்துருது புது ஆண்டு. இந்த புத்தாண்டு துவக்கம் நாட்டிற்கும் நமது இந்திய தேசத்திற்கும் உலகத்திற்கும் ஒரு நல்ல சுபிட்சமான நாடாக இருக்க வேண்டும். அமெரிக்கா போன்ற நல்ல வளர்ந்த நாடுகள் மற்ற நாடுகளின் மீது, குறிப்பாக இந்தியாவின் மீது கருணை காட்டி நம்மளை நல்லபடியாக நேசிக்கக்கூடிய ஒரு வைபவங்களும் நிகழ வேண்டும் என்று எம்பெருமானை, என் நரசிம்ம பெருமானை அவர் பொற்பாதம் தொட்டு வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டு இந்த பதிவை நம்ம பதிவு செய்கிறோம். இந்த புத்தாண்டனுடைய இது பார்த்தீங்கன்னா 2026 இந்த நம்பரை கூட்டுத்தொகையை பார்த்தீங்கன்னா 9, செவ்வாயினுடைய ஆதிக்கம். இந்த ஆண்டுல செவ்வாய் எந்தவித சிரமங்களும் இல்லாமல் நாடு சுபிட்சமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார் என்று அந்த எம்பெருமான் நரசிம்ம பெருமானை போற்றி வணங்கி, மற்றபடி எல்லா சுபிட்சங்களும் எல்லா விதமான நற்பலன்களும் நாட்டிற்கும் தேசத்திற்கும் மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இந்த புத்தாண்டு பலன்கள் தனிப்பட்ட முறையில இந்த ஆண்டு எவ்வாறெல்லாம் இருக்க போகிறது, எப்படி தேசத்தில் என்னென்ன நடக்க போறது, நாட்டில் என்னென்ன நடக்க போறது, மிக முக்கியமாக நமது நாட்டில் பார்த்தீங்கன்னா தேர்தல் இதெல்லாம் எப்படி வரப்போகுதுன்ற பலன்கள் எல்லாம் வேறு ஒரு காணொலியில் பதிவு செய்ய நாம் முடிவு செய்திருக்கிறோம்.
இன்றைய இந்த பதிவு பார்த்தீங்கன்னா புத்தாண்டு பிறக்கிற உங்களுக்கு புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னாடியே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் பலன்கள் வழங்குவதற்கு அடியேன் இது பண்ணிட்டேன், ஏற்பாடு செய்து காணொலி ரெடி பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு ராசிக்கு என்னன்னு சொல்லாம அந்த ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கு என்ன பலன் இந்த ஆண்டு இருக்கும் என்ற அந்த பலனை இந்த புத்தாண்டு பலன்களுடைய இதுல காணொலியில பதிவு செய்ய இருக்கிறோம். இந்த புத்தாண்டு பலன்களை பார்க்கும் நேயர்கள், இந்த காணொலியை பார்த்து இதை ரசிப்பவர்கள், விரும்புபவர்கள், இந்த நம்மளுடைய அந்த வெப்சைட்டுக்கு, இந்த யூடியூப் சேனலுக்கு நல்ல ரிவ்யூஸ் போடுங்க. நிறைய பேரை ரிவ்யூஸ் பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய சொந்தங்கள், நட்புகள் இந்த வட்டாரங்கள்ல இந்த சைட்டை பரப்புங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு சப்ஸ்கிரிப்ஷன் அது எனக்கு ஊக்கம் கொடுக்கிறதோ, நம்மளுடைய இதை அங்கீகரித்திருக்கிறார்கள் என்ற ஒரு ஆர்வம் எனக்கு கிடைக்கும் பொழுது, ஊக்கம் எனக்கு கிடைக்கும் பொழுது, என்னிடமிருந்து ஜோதிட தகவல்கள், அன்றாட தகவல்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு முதல் இதை ஆரம்பிச்சிருவோமா? அஸ்வினி. இந்த அஸ்வினின்ற இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இது சூரிய கர்மாவை கொண்ட நட்சத்திரம். இதுக்குள்ள பிரதானமான கோயிலே பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டியில் இருக்கு மருந்தீஸ்வரர். மருந்தீஸ்வரன் சொல்லி ஒரு சிவனுடைய ஆலயம் இருக்கு. அங்க உள்ள ஈஸ்வரனே இந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய பிரதிபலிப்பாக நமக்கு நிறைய நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். அங்கு சென்று வணங்குபவர்கள் வணங்கிக் கொள்ளலாம். அஸ்வினின்ற நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா மருத்துவ நட்சத்திரம், மருத்துவ குணம் கொண்ட நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அநேகம் பேர் பார்த்தீங்கன்னா சிறந்த மருத்துவர்களாக இருப்பார்கள். கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சுளுக்கு வழிக்கிறவங்க, மந்திரிக்கிறவங்க, நல்ல நோயை நிற்கிறேன், பிசாசை விரட்டுறேன் அப்படின்ற மாதிரிலாம் செய்யறவங்க எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் அந்த அளவுக்கு நம்மை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கும் நோயிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்றால் அவர்கள் பெரும் உறுதுணையாக இருப்பார்கள் என்று நாம் நம்பலாம். அப்படிப்பட்ட அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி கேட்டால், வருமானம் நல்லா வரும். வீடு வாசல் சம்பந்தமான ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான லிட்டிகேஷன்ஸ் பிரச்சனைகள் தொடரும், நீளும். அது பெரிய லெவல்ல ஒரு வழக்காகவும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. போலீஸ் மாதிரி இடங்கள்ல சென்று அதற்கான பஞ்சாயத்துகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளியிலும் நடக்கலாம், உள்ளேயும் நடக்கலாம். அப்ப இந்த மாதிரி ஒரு இதுகளில் நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கணும். மற்றபடி புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கிறது. பணம் நிறைய வச்சிருந்தீங்கன்னா அதை முதலீடுகள் செய்து, புதிய புதிய முதலீடுகள் செய்து இந்த இதுல ஷேர்ஸ்ல போடலாம், சொத்துக்கள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு இதுல முதலீடுகள் பண்ணுவதற்கான வாய்ப்புகளை நிறைய கூட்டி தரும். அதோடு எதிர்பாராத சிரமங்களையும் நோய் நொடிகளையும் கஷ்டங்களையும் உங்களுக்கு இந்த கொடுக்கும் ஆண்டாக இருக்கிறது. அதை நீங்கள் சம்பாதித்து வைத்த பணம், நீங்கள் சம்பாதிக்கும் பணம், இதன் மூலம்தான் நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும் என்றும் பொறுமையும் நிதானமும் விவேகமும் அவசியம் என்பதை உங்களுக்கு ஒரு அறிவுரையாக கூறிக்கொண்டு அடுத்த நட்சத்திரத்துக்கு போறோம். பரணி நட்சத்திரம். பரணி தரணி ஆழ்வான்னு சொல்லுவாங்க. பரணி பாத்தீங்கன்னா, பரணி நட்சத்திரத்துக்காரா ரொம்ப தாயுள்ளம் படைத்தவர்கள், தாய் மீது ஏகப்பட்ட பக்தி கொண்டவர்கள், பெண்கள் மீதும் பெருத்த நம்பிக்கை கொண்டவர்கள் பரணி நட்சத்திரக்காரா. இவாளுக்கு என்ன ப்ராப்ளம் கேட்டீங்கன்னா, இப்ப இந்த ஆண்டுல பெரிய ப்ராப்ளங்கள் ஒன்றும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இவர்கள் இவருடைய வருமானம் மிகச் சிறப்பாக இருக்கும். புதிய வாகனங்கள் நிச்சயமாக வாங்குவார்கள். அதே போல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அசட்டை வாங்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இத்தனையும் கிடைக்கும். வெளிநாட்டு பிரயாணங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறுதியாக்கப்படுகிறது. அது நல்லா அனுபவிச்சுங்க. சொத்துக்கள், புதிய சொத்துக்கள் வாங்குவதும் பழைய சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்பதும் இதே போல ஒரு நல்ல அனுபவங்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு ஏற்பட காத்துக் கொண்டிருக்கிறது. நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தபடி கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரம் மேஷராசியைச் சேர்ந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு உடல் உபாதைகள் அடிக்கடி வந்து செல்லும். ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான சில இதுகள், சேல்ஸ், விற்பனைகள், அதுல ஒரு பெருந்தொகை கிடைப்பது, அந்த தொகையை முதலீடுகள் செய்வது, இதே போல சம்பவங்கள் உங்களுக்கு நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய வாகனங்களும் நீங்கள் வாங்கி மகிழலாம். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் பொழுது அதை நல்ல ஒரு தரமான புதிய சொத்தாக வாங்க வேண்டும். பழைய விற்பனைக்கு உள்ள பொருள்களை நீங்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இதை கொஞ்சம் கடைபிடிக்கணும் நீங்க மேஷராசி அன்பர்கள், கார்த்திகை நட்சத்திரக்காரர். இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.